சந்தனமும் ஜவ்வாதும் சேர்ந்து, சந்தனமும் ஜவ்வாதும் சேர்ந்து மணம் கமழ பாலபிஷேகமுடன் வெற்றி திருநீரணிந்து தங்கரத தேரினிலே பக்தர் படை சூழ்ந்து வர வள்ளி தெய்வானையுடன் காட்சி தரும் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தரும் முருகா. வள்ளி தெய்வானையுடன் காட்சி தரும் முருகா. முருகா முருகா முருகா. வள்ளி தெய்வானையுடன் காட்சி தரும் உன்னழகை காண ஆயிரம் கண் வேண்டும். உன்னை காண ஆயிரம் கண் வேண்டும். உன்னை காண ஆயிரம் கண் வேண்டும். உன்னை காண ஆயிரம் கண் வேண்டும். முருகனை காண ஆயிரம் கண் வேண்டும். முருகனை காண கண்ணாயிரம் வேண்டும். முருகனை காண கண்ணாயிரம் வேண்டும். முருகனை காண கண்ணாயிரம் வேண்டும். முருகா முருகா. உலகளந்த வல்லவனை வண்ணமயில் வாகனனை, உலகளந்த வல்லவனை வண்ணமயில் வாகனனை, உலகளந்த வல்லவனை வண்ணமயில் வாகனனை, உலகளந்த வல்லவனை வண்ணமயில் வாகனனை, கணபதி சோதரனை தந்தை சுவாமியானவனை காண வேண்டும். முருகனை காண கண்ணாயிரம் வேண்டும். முருகா ஆ ஆ. செங்கதிரும் முழுமதியும் சேர்ந்தணிந்த சுந்தரனை, செங்கதிரும் முழுமதியும் சேர்ந்தணிந்த சுந்தரனை, செங்கதிரும் முழுமதியும் சேர்ந்தணிந்த சுந்தரனை, விண்ணகமும் மண்ணகமும் காத்து நிற்கும் அருளகனை காண ஆயிரம் கண் வேண்டும். முருகனை காண கண்ணாயிரம் வேண்டும். முருகனை காண கந்தனை காண சண்முகனை காண குஹனை காண ஆறுமுகனை காண சிவகுமரனை காண சரவணனை காண கார்த்திகேயனை காண கந்த கடம்பனை காண சக்தி வேலனை காண, மயில் வாகனனை காண, சுப்பிரமணியனை காண, அழகனை காண, குருபரனை காண, சுவாமிநாதனை காண, செந்தூரனை காண, சேயோனை காண, பழனி வேலனை காண, முருகா. முருகா முருகா. வள்ளிக்கணவன் பேரை வழி போக்கர் சொன்னாலும், வள்ளிக்கணவன் பேரை வழி போக்கர் சொன்னாலும் உள்ளம் குழையூதடி கிளியே, உள்ளம் குழையூதடி கிளியே, உள்ளம் குழையூதடி கிளியே, ஊனும் உருகுதடி கிளியே, ஊனும் உருகுதடி. மாடு மனை போனால் என்ன, மக்கள் சுற்றம் போனால் என்ன, மாடு மனை போனால் என்ன, மக்கள் சுற்றம் போனால் என்ன, கோடி செம்பொன் போனால் என்ன, கிளியே குறுநகை போதுமடி முருகன் குறுநகை போதுமடி முருகன் குறுநகை போதுமடி ஐயன் குறுநகை போதுமடி. மாலை வடிவேலவர்க்கு வரிசையாய் நான் எழுதும், மாலை வடிவேலவர்க்கு வரிசையாய் நான் எழுதும் ஓலை கிறு காச்சுதே கிளியே, ஓலை கிறு காச்சுதே கிளியே, உள்ளமும் கிறு காச்சுதே கிளியே, உள்ளமும் கிறு காச்சுதே கிளியே, உள்ளமும் கிறு காச்சுதே கிளியே, உள்ளமும் கிரு காச்சுதே. எங்கும் நிறைந்திருப்போன் எட்டியும் எட்டாதிருப்போன், எங்கும் நிறைந்திருப்போன் எட்டியும் எட்டாதிருப்போன், குங்கும வர்ண நடி கிளியே, குங்கும வர்ண நடி கிளியே, குமர பெருமானடி கிளியே, குமர பெருமானடி, குமர பெருமானடி கிளியே, குமர பெருமானடி கிளியே, குமர பெருமானடி, குமர பெருமானடி, குமர பெருமானடி.
மிக மிக அற்புதமான இசையை நமக்கு தந்திருக்கின்ற முருகனை காண ஆயிரம் கண் வேண்டும் என்கின்ற தலைப்பிலே மிக அழகாக பாடிய இசை பேரரசி டாக்டர் நித்யஸ்ரீ மகாதேவன் அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பிலும் நன்றி பாராட்டிக் கொள்கின்றோம். அவர்கள் குழுவினருக்கும் அவருக்கும் சிறப்பு செய்வதற்காக துணை ஆணையர் ரேணுகாதேவி அவர்களையும் துணை ஆணையர் இணை ஆணையர் கவனிதா அவர்களையும் அன்பு பாராட்டி அழைக்கின்றோம். நித்யஸ்ரீ இசை பேரரசி அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. எப்பவும் போல நம்ம பாராட்டுதல் ஒலியை எழுப்பினால் நன்றாக இருக்கும். வயலின் வாசித்த கலைமாமணி MA Krishnaswamy அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக மிருதங்கம் இப்பொழுது வயலின் வாசித்த கலைமாமணி MA Krishnaswamy அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மிருதங்கம் வாசித்த திரு மோகன்ராம் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக கடம் வாசித்த கோவை சுரேஷ் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. முகர்சங் வாசித்த கலைமாமணி மலைக்கோட்டை தீனதயாள் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. குழுவினர் புகைப்படத்திற்காக அப்படியே நிற்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். சிறப்பு செய்தவர்களுக்கும் சிறப்பு பெற்றவர்களுக்கும் நன்றி பாராட்டி.